Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஆர்டிடெக்ஸோட தீபாவளி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஆர்டிடெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பத்து ரூபா, வெறும் பத்து ரூபாயிலிருந்தே தீபாவளி ஆஃபராக பிளவுஸ் கொடுக்குறாங்க. சாரீஸ்லாம் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலே இருக்குங்க. Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. மெயினாக இந்த வீட்டில் சேர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, நீங்கள் ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் அள்ளிட்டு போகலாம். தீபாவளி சரவெடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வித்த பிளவுஸ்லாம் வெறும் பத்து ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க.
வெறும் பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா.
வெறும் பத்து ரூபாவா? என்ன சொல்றீங்க? பத்
கட்டு கட்டாக எடுத்துகிட்டு போகலாம், ரக ரகமாக எடுத்துகிட்டு போகலாம். வெறும் பத்து ரூபா பிளவுஸ் பிட்டு.
பத்து ரூபாய்க்கு பிளவுஸா அள்ளி கொட்டலாம்.
ஆமாம், அள்ளி கொட்டலாம் பாருங்க, வெறும் பத்து ரூபா.
வா, தீபாவளி ஆஃபர்ல தீபாவளி வரைக்குள்ள தாங்க இந்த ஆஃபர்.
தீபாவளி ஆஃபர் வெறும் பத்து ரூபா.
அதனால வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க. நீங்கள் ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். கட்டுக்கட்டாக கலர் கலராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு கலரை கூட எடுத்துக்கலாம், இது செட் செட்டாக கூட எடுக்கணும்னு தேவையில்லை. அதனால் வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு. அதனால் தீபாவளி கலெக்ஷன் எடுக்க வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஆர்டிடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஜவுளி உலகத்தையே பார்க்கலாம் ஈரோடு ஆர்டிடெக்ஸில். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஆர்டிடெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் இருந்தாலும் சரி, நீங்கள் ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. நீங்கள் பிஎஸ் பார்க் வந்து வரலாம், மெயினாக மணிக்கூண்டு வந்து வரலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு மணிக்கூண்டுங்க. நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மணிக்கூண்டு இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதான் ஈஸ்வரன் கோயில் வீதிங்க. ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் ஸ்ட்ரைட்டாக, அதாவது ஈஸ்வரன் கோயில் கோபுரம் கிட்டே போயிருங்க பாருங்க. கொஞ்சம் தூரத்துலேயே கோபுரம் வந்துரும் பாருங்க அந்த எண்டு பகுதியில். ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடியே, கோபுரத்துக்கு முன்னாடியே பாருங்க, உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ராஜா ஹாஸ்பிட்டல் வரும் பாருங்க. ராஜா ஹாஸ்பிட்டலும் தெரியும் உங்களுக்கு, கோயில் கோபுரமும் தெரியும். அந்த ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு நேர் சந்து பார்த்தீங்கன்னா இதாங்க ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்தில் இருக்க பிருந்தா ஸ்ட்ரீட்டுங்க. பிருந்தா ஸ்ட்ரீட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தொலைவு நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ரைட் சைடு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஆர்டிடெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிங்களா உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஆர்டிடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி கலெக்ஷன் எடுக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சாரா ஒன்று இருக்க தீபாவளி சூப்பரான கலெக்ஷன்லாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் என்ன பார்த்தீங்கன்னா ஈரோடு ஆர்டிடெக்ஸ்.
சரி சரிங்க. ஆர்டிடெக்ஸ் ஈரோட்டில் எங்கண்ணா இருக்குது?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ் பார்க்கு அல்லது மணிக்கூண்டு ரெண்டு எங்கே நீங்கள் ரெண்டு பக்கம் வந்தாலுமே நேராக ஈஸ்வரன் கோவில் வீதி பக்கத்துக்கு வந்துருங்க.
ஓகேண்ணா
ஈஸ்வரன் கோவில் பக்கத்தில் பிருந்தா ஸ்ட்ரீட் எதுன்னு கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் கேட்டு தெரிஞ்சுருங்க. அப்படி தெரியலனா ஸ்க்ரீனில் கீழே தெரிய நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள், அட்ரஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுவோம்.
பிருந்தா ஸ்ட்ரீட்டில் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கீங்க.
நம்ம பிருந்தா ஸ்ட்ரீட்லேயே பாருங்கள், நம்ம ஆர்டிடெக்ஸ்னு பெரிய மாளிகையே இருக்கும், ஜவுளி கடல்.
ஓகேண்ணா, ஜவுளி மாளிகை தான். சூப்பர்ண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கு.
ஆ
கலெக்ஷன் புதுசாக புதுசாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்களா?
அண்ணா சரவடியாக வந்திருக்குது, ஒவ்வொன்றா காட்டுறோம், உங்களுக்கு வேணுங்கிற ரகம் பார்க்கலாம்.
சார் நான் நம்முடைய சாரி, பிளவுஸ், நைட்டி எல்லாம் இருக்காண்ணா?
நம்மள்ட்ட saree, inskirt, blouse, nighty, churidar material, tops எல்லாமே அனைத்து விதமான லேடிஸ்க்கு தேவையான அனைத்துமே நம்மகிட்ட இருக்குண்ணா.
சார் இன்னொரு ஆஃபர் கேள்விப்பட்டேன் நான், கேள்விப்பட்டு தான் வந்தேன். பிளவுஸ்லாம் பத்து ரூபாய்க்கு தரீங்கண்ணே.
பிளவுஸ் ஆல்ரெடி இருபத்தஞ்சு முப்பது அந்த ரேஞ்சுக்கு வித்துருந்து இப்போ சரவெடியாக தீபாவளிக்கோசரமே பத்து ரூபா இருபது ரூபா போட்டு எல்லா ரேஞ்சுக்கும் போட்டு கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஸ்டார்டிங் பத்து ரூபாயில தரீங்களா பிளவுஸு?
ஸ்டார்டிங் பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா பிளவுஸ் ஸ்டார்டிங் பத்து, சாரீலாம் வெறும் ஐம்பத்தஞ்சு, வெறும் ஐம்பத்தஞ்சு தானா?
இப்போ பிளவுஸ்லாம் ஸ்டார்டிங் என்னண்ணா சொல்கிறீங்க? போ பரவாயில்லையே, ஆஃபர் மேலே ஆஃபர்,
ஆஃபராக குவியல் குவியலாக ஆஃபர் கொடுத்துருக்க வந்து பாருங்க தெரியும் உங்களுக்கு.
ரேட்டை உடச்சிடுறீங்க.
ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டா நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் நம்ம ரேட்டுக்கு எந்த கடையில் இந்த ஈரோடு மார்க்கெட்டில் இந்த இந்த தீபாவளி சீசன் கொடுக்கவே முடியாது.
இந்த தீபாவளி கலெக்ஷன் தான் ஈரோடு ஆர்டிடெக்ஸ் தான்.
தீபாவளி சீசன்னா ஈரோடு ஆர்டி மட்டும்தான்.
ஓகேண்ணா, க வியாபாரம் அள்ளிட்டு போயிடலாம்.
கடல் போல இருக்குது, வந்து வேணுங்கிறது நீங்கள் அள்ளிட்டு போகலாம் உங்கள் கடை போல.
ஓகேண்ணா, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
வாங்க ஒன்று ரெண்டு பார்க்கலாம்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா பூனம் சாரி.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், எழுபத்தஞ்சு ரூபா பூனம் சாரி. இதுலேயே ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சிலையும் பூனம் சாரீஸ்லாம் இருக்குது.
ஓகே
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறதெல்லாம் செட் ஆகும்.
ஓகேண்ணா,
இது வந்து வியாபாரி அடுத்த லெவல் வியாபாரி போகணுன்னா இந்த மாதிரி பூனம் சாரி எடுத்துகிட்டு போய் நீங்கள் தாராளமாக ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போயினா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா நீங்கள் விற்கலாம்.
வெறும் எழுபத்தஞ்சு.
வெறும் எழுபத்தஞ்சு சாஃப்ட் பூனம். இதில் என்ன ஐம்ப ஐம்பத்தஞ்சு ரூபாயில் என்னன்னா நீங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கும்போது ஒவ்வொரு பீஸ் பார்த்தீங்கன்னா அது அஞ்சே கால் மீட்ரு அஞ்சு மீட்ரு அந்த மாதிரி கலந்து வந்துடும்.
சூப்பர்ண்ணா. ஓகே,
இப்போ எழுபத்தஞ்சு ரூபா இந்த சாரீஸ்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை மீட்டர் பர்ஃபெக்டாக வந்துடும். அது மாதிரி இதில் வந்து சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே கேரண்டி தான்.
விற்கிறது சௌகரியமாக இருக்கும்.
நீங்கள் விற்கிற தாராளமாக விற்கலாம்.
நான்
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே கேரண்டி ஐட்டம் மட்டும்தான். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்குமே டேமேஜ் வருமே அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ஓகேண்ணா,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் அஞ்சரை மீட்டர் வந்துடும். சப்போஸ் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் உங்களுக்கு டேமேஜ் வரவே வராது. அவன் வந்துருச்சுன்னா கொண்டு வந்து நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆர்டிடெக்ஸாக பேஜ் சத்தமாக இருக்கும்,
பேச்சு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே நடத்தி காட்டுவோம்.
வார்த்தை கரெக்டாக இருக்கும்.
வார்த்தை முக்கியம்னா ஆ நம்பி தாராளமாக ஆர்டிடெக்ஸுக்கு வந்தீங்கன்னா நம்பி எடுத்து நீங்கள் அடுத்த லெவல் முன்னேறலாம்.
ஓகேண்ணா, வியாபாரி நம்பி வரலாம். எழுபத்தஞ்சுனா எழுபத்தஞ்சு தான்.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாஃப்ட் போகணும் பாருங்க.
ஒன்று உடச்சு காட்டுங்க பார்க்கலாம். என்ன ரேட்டு போச்சு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு?
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க
போ, சேலை அட்டகாசமா அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குங்க.
போ, இந்த தீபாவளி ஈரோடு ஆர்டி தான்,
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிடலாம் நீங்கள்.
அள்ளிட்டு போகலாம், Cheap and best.
Cheap and best வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குங்க சாரி?
எவ்வளோக்கு விற்கலாம் அதெல்லாம்?
நான் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் தாராளமாக நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபா நீங்கள் விற்கலாம்.
நல்ல லாபம்.
நல்ல லாபம் கிடைக்கும்.
ஓகேண்ணா, நம்பி வரலாம்.
நம்பி ஈரோடு ஆர்டிடெக்ஸுக்கு வாங்க.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் பார்க்க.
பார்த்தது க பூனம் சாரி. அடுத்து பார்க்கறது நம்ம காட்டன் சாரி. அது எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச்.
சூப்பர்ண்ணா.
அது வந்து பண்டலாக தான் வரும். அந்த ஒரு ஐட்டம் மட்டும் பண்டலாக வருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் வேணுங்கிறது செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, கலந்து எடுத்துக்கலாம்.
வேணுங்கிறது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இத்தனை பீஸ் தான் எடுக்கணும்னு வந்து இதில் கம்பல்லாம் கிடையாது. உங்களுக்கு எத்தனை பீஸ், பத்து பீஸ் வேணுமா, ரெண்டு பீஸ் வேணுமா, மூணு பீஸ் வேணுமா, எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் கம்ப செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, காட்டன் சாரி வெறும் எழுபத்தி எட்டு ரூபா.
காட்டன் என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் எழுபத்தி எட்டு ரூபா.
எழுபது ரூபாய்க்கு காட்டனா? எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு காட்டனா?
எழுபத் எழுபத்தெட்டு ரூபாய் காட்டன்னா ஆல்ரெடி இரநூறு முந்நூறு அந்த ரேஞ்சுக்கு வித்துட்டு இருந்த சாரி இப்போ ஆஃபர் தீபாவளி சரவடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி எட்டு ரூபா.
சூப்பர்ண்ணா. இப்போ அவங்க செலெக்ஷன் கலந்து எடுத்துக்கலாம்.
வேணுங்கிறத அவங்களே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க சாரி பாருங்க எவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்களா.
போ, எழுபத்தி ரூபாய் என்ன கேட்டு போச்சு.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கு ஸ்டோனு எல்லா ஒர்க்குமே கலந்து வந்துடணும் வைங்களேன்.
ஓகேண்ணா, இல்லை தீபாவளி ஆஃபர் ரேட்டு
வெறும் எழுபத்தெட்டு. தீபாவளி ஆஃபர் சரவடி ஆல்ரெடி நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபாய் வித்தாயிட்டோம் எழுபத்தெட்டு ரூபாய்க்கு.
எழுபத்தெட்டு ரூபாய்க்கு சொல்கிறீங்களா? பிளவுஸை பத்து ரூபாய்க்கு தரேன்றீங்களா?
பாருங்க பிளவுஸ் பாருங்க, அடுத்து காட்டுறேன் பாருங்க. பிளவுஸ் வெறும் பத்து ரூபா. இப்போ சாரி பார்த்தீங்கன்னா பூனம் எழுபத்தஞ்சு, காட்டன் எழுபத்தி எட்டு. இது பார்த்தீங்கன்னா ரோஜா பூனம்.
ஓகே. ரோஜா பூனம்,
ரோஜா பூனம் விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரோஜா பூனம் இதில் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருக்குமா?
ஆனால் வெறும் எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சா?
வெறும் எண்பத்தஞ்சு ரோஜா பூனம்.
இப்போ கலர் கலரா
கலர் கலராக ரக ரகமாக
நம்ம ஆர்டி டெக்ஸ்டைல் தான்.
நம்ம ஆர்டிடெக்ஸில் வெறும் எண்பத்தஞ்சு ரூபா பூனம். இது வந்து கட்டர் கிடையாது, கம்பல் கிடையாது. வேணுங்கிறது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பூனம் சாரி, ரோஜா பூனம் பார்க்கலாம் வாங்க.
உடச்சு காட்டுங்க. தீ தீபாவளிக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கா?
தீபாவளிக்கு ஸ்பெஷல் ரோஜா பூனம்.
சின்ன சின்ன வியாபாரி முன்னேறணும்.
அடுத்த சின்ன சிறு சிறு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே அடுத்த லெவலுக்கு வரணும்.
நம்ம கடைக்கு வந்தால்
கடைக்கு ஆர்டிடெக்ஸுக்கு வந்தீங்கன்னா இது மாதிரி ரக ரகமாக கலர் கலராக எடுத்துகிட்டு போய் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்துடலாம். எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கும்போது இரநூறுவாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
டெய்லி பத்து சேலை வித்தா போதும், ரெண்டாயிரம் ஆச்சே.
பத்து சேலை ரெண்டாயிரம், ஐயாயிரம் ரூபா குறைஞ்சது நம்மள்ட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா லாபம் பார்த்துடலாம்.
அந்த அளவுக்கு நல்ல லாபம்.
அந்த அளவுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். இப்போ ஸ்டார்டிங் சிறு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பின்னாடி ஆஃபர் கொடுத்துருக்க பாருங்க.
சாரி லென்த்து பாருங்க. அப்பா சூப்பருங்க.
அஞ்சரை மீட்டர்னா சுகராக வந்துடும்.
ஓகேண்ணா, சொல்லி விற்கலாம்.
ஈரோடையே அளந்துட்டு வந்துடும். அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் சாரி.
சார் லென்த்து ஆ ஆர்டிஎக்ஸ் வந்தால் பார்க்கலாம்.
சரி லென்த்து ஆர்டிடெக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறது ரக ரகமாக இருக்குது.
எண்பத்தஞ்சு ரூபா ரோஜா பூனம்.
வெறும் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ரோஜா பூனம்.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழு குழு பூனம்.
குழு குழு போனோம்.
குழு குழு பூனம் மார்க்கெட்டுக்கே புதுசு.
பா சூப்பர், மார்க்கெட்டுக்கே புதுசு.
குழு குழு பூனம் வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபா.
பா அட்டகாசமாக இருக்கு. இதுவும் தொண்ணூத்தெட்டா?
தொண்ணூற்றி எட்டு. நீங்கள் பூனத்துல எல்லாம் ஒரு வெரைட்டி ரெண்டு வெரைட்டி தான் வச்சிருப்போம்.
இன்னும் நூறு கூட இல்லையே.
நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரக ரக ரகமாக பல விதமான கலெக்ஷன் வச்சிருக்கிறோம்.
பா பூனத்துலேயே பல ரகமா
ஆமாம், பூனம் பாருங்க, வெறும் எழுபது தொண்ணூற்றி எட்டு, வெறும் தொண்ணூத்தெட்டு.
வெறும் தொண்ணூத்தெட்டு. சூப்பருங்க. இல்லை ஆஃபரில் வந்துருக்கு.
ஆஃபர் சார் ரக ரகமாக பாருங்க. ஆஃபர்லாம் குவியல் குவியலாக இறக்கிருக்கிறோம்.
பா தொண்ணூத்தெட்டு ரூபா போனால் என்னப்பா முந்நூறுரூவா விற்கலாம்பா.
வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபா, வெறும் தொண்ணூத்தெட்டு.
என்ன கெட்டு போச்சு? ஒன்றுக்கு டபுள் ஆகுமே.
ஆமாம், டபுள் டபுள் லாபம்.
பா சரி லென்த்து வந்துருக்கு.
தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு எடுக்கும்போது இரநூறு முந்நூறுக்குவா விற்கலாம்.
ஓகேண்ணா,
இரநூறுவாய்க்கு வைங்க. முது இப்போ சிறு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு கொடுங்க. அப்புறம் போக போக நம்ம லாபம் பார்த்துக்கலாம்.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், கஸ்டமர் ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணுங்க.
கஸ்டமர் பிக்கப் பண்ணணும். ஓகேண்ணா,
லென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் சுகராக வந்துடும்.
ஓகே.
அதில் எந்த குறைனாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
வர முடியாது ஆன்லைனில் அனுப்புறீங்க.
ஆனால் வேணுங்கிறவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் ஃபோன் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனுக்கு கீழே தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் ஆன்லைனும் பண்ணிடுவோம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே லட்சத்துக்கு எடுத்தாலும் சரி.
ஐயாயிரம் ரூபாலேருந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா எவ்வளோக்கு வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஈரோடு ஆர்டிடெக்ஸில் அந்த அளவுக்கு கடல் போல சரக்கு இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ காட்டுறது எல்லாமே ரெண்டு பீஸ் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, Just sample.
இப்போ பார்க்குறது சாம்பிள் மட்டும்தான். இன்னும் கீழே குடோன்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு பேல் பேலாக அடுக்கி வச்சிருக்கிறோம் உங்களுக்கு.
சரி, இப்போ இந்த சேலை காட்டுறீங்க தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு.
ஆமாண்ணா. ஆ
இப்போ நிறைய பேர் கிஃப்ட்டுக்கு மில்லுக்கு ஃபண்டுக்குள்ள எடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் சேலை மூவாயிரம் சேலை.
ஆனால் அதுதான் சொல்கிறேன், அட் அ டைமில் நீங்கள் வந்து இப்போ ஐயோ இருங்க குடோனில் போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வரேன் இங்கே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பார்த்தீங்கன்னா வெறும் குடோனில் ஐம்பதாயிரம் சார் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது இருக்கிறோம்.
இதே ஈரோடு ஆர்டிடெக்ஸ்.
ஈரோடு ஆர்டிடெக்ஸ்
ஓகேண்ணா, தொண்ணூத்தெட்டு ரூபா.
வெறும் தொண்ணூத்தெட்டு.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா shining crepe, shining crepe, Malgudi crepe, Mannargudi crepe, எல்லா கிரேப்பும் கலந்து வந்துட்டீங்களேன்.
Shining crepe. ஓகேண்ணா, ஓகேண்ணா. சைனிங் கிரேப் பாக்ஸோட
பாக்ஸோட வெறும் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா.
பாக்ஸோட சீட் அவ்வளோதாண்ணா?
பாக்ஸோட வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சைனிங் கிரேப்பு.
அது கிரேப்பு. சூப்பர்ண்ணா.
உனக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க.
கிரேப்பு மேக்ஸிமம் பாக்ஸ் தர மாட்டாங்க.
நான் நம்ம சைனிங் கிரேப்பு பாக்ஸோட நூற்றி இருபத்தஞ்சு ரூபாண்ணா.
என்ன கெட்டு போச்சுங்க? அசால்ட்டாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே விற்கலாமே.
பாருங்க சாரி எப்படி இருக்கு பாருங்க.
அடாடா தங்க ரதமாட்டேன்.
நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். கட்ட வேண்டியதுல ஏசியே தேவையில்ல.
போ நம்ம ஆர்டிடெக்ஸ் சேலை கட்டினா
இந்த ஆர்டிடெக்ஸ் சேலையை கட்டினா உங்களுக்கு குளு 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 குளுன்னு இருக்கும்.
பா அப்படி இருக்குதுங்க.
அப்படியே சைனிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தஞ்சு
நூற்றி இருபத்தஞ்சா? போ, ரேட்டை கேட்டால் சும்மா அலறது பாருங்க.
ரகமாக இருக்குது.
சாம்பிளுக்கு ஒரு நாலு பீஸு மேலே நிறைய இருக்க மாட்டிருக்குண்ணா.
சாம்பிளுக்கு ஒரு நாலு பீஸ் காட்டுறேன், அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
பா, அதை அடுக்கி வச்சிருக்கீங்களே.
நான் கடல் போல இருக்குங்களா இது?
ஓ, இது சும்மா சாம்பிள் இதுவே.
ஆமாம், இதுவே சாம்பிள் தான். நான் குடோன்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு மண்டல் மண்டலாக இருக்கு நிறையா இன்னும்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூனத்திலே வித்து பிளவுஸோட வித்து பிளவுஸோட பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா.
ஓகேண்ணா, நூற்றி முப்பத்தஞ்சு தான்.
வெறும் நூற்றி முப்பத்தி அஞ்சுனா கலர் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
பா, பரவாயில்லைங்களே.
டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி முந்நூற்றம்பது நானூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு விற்றது. இப்போ எல்லாம் செட் வைஸ் முடிஞ்சதுனால உங்களுக்கு எல்லாமே ஒரு ஆஃபரில் போட்டு கொடுத்துருக்கோம். வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
தீபாவளி ஆஃபர் சூப்பர்ண்ணா.
தீபாவளி ஆஃபருக்கு வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. கலர் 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 சார்ட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ அட்டகாசமாக இருக்குது. உடச்சி காட்டுங்க அப்படியே.
இதோ பார்க்கலாம். தானே
ஓகேண்ணா, பரவாயில்ல, ரேட்டு சீப்பாக இருக்குன்னு தரவேன்.
நான் ஆர்டிடெக்ஸை பார்த்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கு. ஏண்ணா
சொல்கிற ரேட்டு சொன்னது சொன்னபடி, உள்ளது உள்ளபடி.
ஓகேண்ணா, ஆர்டிடெக்ஸ் வரணும்.
ஆமாம், ஆர்டிடெக்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் நம்பி வந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம், வெற்றி உறுதி கண்டிப்பாக.
போ, வெற்றி உறுதி. நூற்றி முப்பத்தஞ்சு
வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ப்ளவுஸோட
வித்து ப்ளவுஸோட. ஓகே, சூப்பர்ண்ணா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
லென்த்து பாருங்க, பரவாயில்லண்ணா.
லென்த்து பாருங்க, இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும் ரயில் பொட்டியாட்டம்.
ஓகேண்ணா, மீட்டர் அளவு பஞ்சம் இல்லை.
அதெல்லாம் எந்த குறையும் அது மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுல மீட்ரு கம்மியோ இல்லை டேமேஜோ அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சப்போஸ் ஒன்று ரெண்டு மீறி வந்தால் கூட கொண்டு வந்து நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எடுத்துகிட்டு போகிறதா சப்போஸ் இல்லைங்க எனக்கு டேமேஜ் இல்லைங்க எனக்கு ஒன்று ரெண்டு ஓடலைங்க பீஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்தீங்கன்னா அதையும் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. அண்ணா என்ன சொல்கிறீங்க, எந்த ஆப்ஷன் இருக்கா?
ஆமாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. அதனால தான் நம்பி வராங்க மக்கள்.
ஆர்டிடெக்ஸுக்கா?
நம்ம நம்பி வர்றது அதான் காரணம்.
RD Tex Erode
RD Tex Erode நம்பி வர்றதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எடுத்துகிட்டு போகிற சேரீயில் ஒன்று ரெண்டு ஓடலைனா கூட நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
அனுசரித்து வியாபாரம்.
அனுசரித்து வியாபாரம் கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு வேணும்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா Erode pure cotton, Erode pure cotton வெறும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு மட்டுமே.
Pure cotton நூற்றி நாற்பத்தஞ்சா?
நூற்றி நாற்பத்தஞ்சு.
இப்போ கலர் கலரா.
கலர் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது, பக்காவாக இருக்குங்களா?
ஓகேண்ணா.
கலர் சார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு நாலு கலரில் நாலு டிசைன் வந்துடும். ஒரு டிசைனுக்கு நாலு கலர் வந்துடும். உங்களுக்கு செட்டாக தான் எடுக்கணும்லாம் கிடையாது.
இப்போ அட்டகாசமாக இருக்குது.
வேணுங்கிறது ஒன்று ரெண்டு உங்களுக்கு வேணுங்கிறது செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சேலை செமையாக இருக்குண்ணா.
எல்லாமே இந்த மாதிரி மயில் போட்டது, குருவி போட்டது எல்லா டிசைனுமே வந்துடும்.
நூற்றி நாற்பத்தஞ்சு எவ்வளோ?
வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு. ஈரோடு ஆர்டிடெக்ஸில் வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு மட்டுமே.
ஒன்று உடைங்க பார்க்கலாம்.
பார்த்தலாம்ண்ணா.
நல்ல ரேட்டு விற்கலாம். வேணாம்
நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எடுக்கும்போது நீங்கள் இரநூத்தம்பது முந்நூறு வரையும் நீங்கள் விற்கலாம்ண்ணா.
சரி, நான் புதிய வரையும் ஐடியா கொடுத்துருவீங்களா எப்படி விற்கிறது?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வரது எல்லாமே சிறுதுளி வியாபாரம் வராங்க. சில பேர் கடைக்காரங்களும் வராங்க, வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் என்னென்ன தேவை உங்களுக்கு அதுக்காகவே பசங்க இருக்காங்க. நாங்கள் இதுக்குன்னே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ ஸ்டார்ட் அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, மண்டோலா புது மாடலு,
அடுத்து பார்த்தீங்கன்னா மண்டோலா காட்டன். மண்டோலா புது மாடலில் இப்போ ட்ரெண்டிங்காக அந்த சீரியல்லாம் கட்டுறாங்களா அதே மாதிரி ப மண்டோலா சீல் மார்க்கெட்டுக்கே புதுசு.
மார்க்கெட்டுக்கே புதுசு மண்டோலா காட்டன்.
எவ்வளோ நினைக்கிறீங்க ரேட்டு?
ஏன்னா காட்டன் இதெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா. ஒரு முந்நூற்றம்பது ரூபா வருமா?
நான் வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா மண்டோலா காட்டன்.
நான் சொன்ன ரேட்டுக்கு வித்து போடலானோ?
ஆமாம், துணி நல்லா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாயம் போகிறது, சுருங்கிறது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் வராது. வித்து பிளவுஸோட உங்களுக்கு வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி.
ஓகேண்ணா, முந்நூறுவாய்க்கு வித்து போடலாண்ணா.
முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தாராளமாக விற்கலாம்.
நல்ல லாபம்.
முந்தானி பிளவுஸு சாரி உங்களுக்கு எங்கேயுமே பிளைனே வராது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
எப்படி இருக்குது பாருங்க சாரி, பக்காவாக இருக்குங்களா?
கலெக்ஷன் நிறைய இருக்கு. ஓ, அருமையாக இருக்குண்ணா. சரி, நான் இந்த தொழில் நட்டம் வராதுல்ல?
இது ஜவுளியை பொறுத்த வரைக்கும் இது வந்து அழிய போகிற பொருள் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் வித்தெல்லாம் ஜெயிச்சிடலாம். ஆர்டிடெக்ஸை நம்பி வாங்க, சந்தோஷமாக நீங்கள் விற்றுட்டு அடுத்த லெவலுக்கு முன்னேறத்துக்கு நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுறோம்.
கைராசியான கடை.
கைராசியான கடை. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்டோலா சில்க் பார்த்தோம்னா அதுலேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட வருது.
ஓகே, ஆ ஓகேண்ணா.
இது எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஏன்னா இதெல்லாம் பொட்டிக் கலெக்ஷன். இதுவுமே ஐநூறு வருமா?
நான் வெறும் இரநூத்தி இருபது ரூபாண்ணா.
அப்பா நான் சொன்னதுக்கு பாதிக்கு பாதி தான்.
பாதிக்கு நீங்கள் சொல்கிறதுனா ரீட்டைல் வியாபாரம், நாங்கள் சொல் நாங்கள் பண்ணுறது ஹோல்சேல்.
ஓ
வெறும் இரநூத்தி இருபது ரூபா எடுத்துகிட்டு போனால் நீங்கள் ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா விற்கலாம்.
பாதிக்கு பாதி லாபமோ.
பாதிக்கு பாதி எடைக்கு எடை லாபம். எப்படி இருக்கு பாருங்க சாரி.
பா அது தீபாவளி புது கலெக்ஷன் இருக்குண்ணா,
தீபாவளிக்காக சரவெடியாக இறக்கிருக்கோம். எப்படி அட்டகாசமாக இருக்குங்களா?
அருமையாக இருக்குண்ணா. ட்ரெண்டிங் மாடலில்
இப்போ ட்ரெண்டிங் இதுதான், அதிக மூவிங்கில் போயிட்டு இருக்கிறது தான்.
பா நல்லா சாஃப்டியாக இருக்குண்ணா.
நல்லா துணி பார்த்தீங்கன்னா நல்லா நெகு நெகு நெகுன்னு சூப்பராக இருக்கும்.
இந்த சாஃப்ட் வெறும் இரநூத்தி இருபதா?
நான் வெறும் இரநூத்தி இருபதுண்ணா.
பா சூப்பர்,
டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க
அட்டகாசமாக இருக்குது சார். லென்த்து பாருங்க,
சாரி லென்த்து பாருங்க, இழுக்கு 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 அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும்.
ம் வந்துட்டே இருக்குது பாருங்க.
பாருங்க பிளவுஸ் பாருங்க, அது மாதிரி உங்களுக்கு ஒரு மீட்டர் பிளவுஸ் வந்துடும்.
ஓகேண்ணா. தேவைப்பட கட் பண்ணலாம், அப்படியே கூட கட்டி வேற பேக் பண்ணிக்கலாம்.
அப்படியே கூட கட்டிக்கலாம். ஆமாங்கண்ணா.
நான் ரெடி வித்துப்பலாண்ணா.
இரநூத்தி முப்பது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு எடுக்கும் போது நீங்கள் தாராளமாக முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்று வரது நீங்கள் சம்பாரிச்சு லாபம் பார்த்துடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்க.
நெக்ஸ்ட் மலபார் சில்க் எப்படி இருக்கு பாருங்க சாரியெல்லாம்.
ஓகேண்ணா. அப்படி கலர் கலரா மலபார் தான் நீங்கள் ஃபேமஸ் தானே மலபார் சில்க்.
டார்க் கலர் வேணும் டார்க் கலர் இருக்குது, அதுலேயே லைட் கலர் வேணா லைட் கலர் இருக்குது.
பா
இப்போ தீப தீபாவளி சரவெடி ஆஃபரா எவ்வளோ ரேட்டுக்கு நான் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஓகே.
நீங்கள் சொல்கிறத நான் கொடுக்குறேன்.
ஏன்னா மல மலபார் சில்க்கு அசால்ட்டாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவீங்க.
நான் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
அவ்வளோதானா?
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா வாங்க, வந்து அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்.
பா ஏன்னா அந்த ஓணத்துக்கு நல்லா விற்குண்ணா.
நீங்கள் பாட்டு தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு ஆர்டிடெக்ஸை நம்பி வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்து லட்சாதிபதி ஆயிடலாம்.
தீபாவளி ஓணம்.
அந்த அளவுக்கு நான் கலெக்ஷன் ரகரகமாக இறக்கி வச்சிருக்கிறோம்.
ஓகே, சீப் ரேட்டில்
வெறும் சீப் ரேட் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா விற்கலாம்ண்ணா.
அருமையான லாபம்.
கலர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டார்க்கு லைட்டு எல்லா கலருமே வந்துடும்.
ஏன்னா இதை கொண்டு போய் வச்சு விற்று போயிடும்.
டிசைன் அது மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் கலராக ரகரகமாக இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா. ஆடி டெக்ஸ்டைல் தான்.
ஆர்டிடி ஈரோடு ஆர்டிடெக்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி ரகரகமாக டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே. இப்போ இதெல்லாம் பார்த்தா அப்படி அப்படியே அப்படி தங்க ரதமாக இருக்குண்ணா சில.
ஹார்டின் போட்டு எவ்வளோ அழகாக.
இரநூத்தி முப்பது ரூபா ஆஃபர் ரேட்டு தான்.
வெறும் இரநூத்தி முப்பது ஆஃபர் தான்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாமா?
பார்த்துடலாம் வாங்கண்ணா. இது வரைக்கும் பார்த்தது நார்மல் எப்பவுமே ரெகுலராக விற்கிறது.
ஓகே.
இதுக்கப்புறம் தான் சரவெடி தீபாவளி சரவெடி கலெக்ஷன் இப்போ தான் வருது.
இப்போ ஆரம்பம் ஃபேன்சி ரகத்தில்.
இப்போ ஆரம்பம். இந்த மாதிரி ஃபேன்சி ரகம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுக்கணும்னு நினைக்கிறேன்னா
நான் ஃபேன்சியுமே நல்ல ரேட்டுக்கு எப்படி இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா சொல்லுவீங்களா?
லைட் கலரு டார்க் கலர் இந்த மாதிரி எல்லா கலரும் வந்துடும்.
ஓகே.
நானூற்றி ஐம்பது கிடையாதுன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தம்பது.
பாதிக்கு பாதி வெறும் இரநூத்தி ஐம்பது.
பா சீப் ரேட்ண்ணா.
எப்படி இருக்கு பாருங்க கலர் டிசைன்லாம்.
சரி, அதுவும் பிளவுஸ் தனியாக வந்து மாட்டிருக்கோம்.
உங்களுக்கு செப்பரேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது.
என்ன கெட்டு போச்சுங்க? இன்னைக்கு பிளவுஸ் எடுத்தால் வெளியில் முந்நூற்றம்பது ரூபா.
இந்த உங்கள் பிளவுஸ் ஒர்க் மட்டுமே உங்களுக்கு முந்நூறுரூவா வந்துடும்.
ஆமாம்,
சாரியோட உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நல்ல லாபம் நோய்.
பாதிக்கு பாதி ஐநூறுரூபாய் நீங்கள் விற்கலாம்.
ஒன்று லைட்டாக உடச்சி காட்டுங்க பார்க்கலாம். பிளவுஸ் தனியாக கான்ட்ராஸ்டாக மேட்சிங் மேட்சா.
இதோ பார்த்துடலாம் பாருங்க. மேட்சிங் மேட்சா பிளவுஸு சாரி
ஓ, இந்த மாதிரி வந்துடும்.
எப்படி இருக்கு பாருங்க.
செம்மண்ணா. இல்லை தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா
தீபாவளி ஸ்பெஷலாக வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு
ஈரோடு ஆர்டி டெக்ஸில் தான்.
ஈரோடு ஆர்டிடெக்ஸ் மட்டுமே.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்த்துலாங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து இப்போ இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா நார்மல் கொஞ்சம் ஹெவி. இது அதுலேயே உங்களுக்கு ஹெவி ஒர்க்கோட இப்போ எடுத்ததுலேயே உங்களுக்கு ஹெவி ஒர்க்கோட
ஓகேண்ணா.
ஓகே.
வெறும் இரநூத்தி எண்பது.
வேறு இரநூத்தி எண்பது.
அதை விட கொஞ்சம் குவாலிட்டி உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். ஒர்க்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்காக இருக்கும். இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஐநூறுரூவாய்க்கு இப்போ தச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நம்ம சாரியோட சாரி வித் இந்த ஆரி ஒர்க் பிளவுஸோட வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆஃபர் ரேட் தான்.
ஆஃபர் தீபாவளி சரவெடி ஆஃபர்.
பா ஜொலிக்குதுண்ணா.
வெறும் இரநூத்தி எண்பது, முந்நூற்றம் டூ எயிட்டி.
டூ எயிட்டி
நீங்கள் நானூறு நானூற்றி ஐம்பது எல்லா ரேஞ்சும் நீங்கள் விற்கலாம்.
நல்ல லாபம்.
ஆமாம், நல்ல லாபம் ஈரோடு ஆர்டிடெக்ஸ் நம்பி வந்தா.
இந்தா ஆன்லைனில் வச்சு விற்கிறாங்க பாருங்க.
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீஸ் தான் அதிகம் போயிட்டு இருக்குது.
இதெல்லாம் ஏழ்நூறுவாய்க்கு போடுறாங்கப்பா வெளியில்.
ஏழ்நூறு எட்நூறு எல்லா ரேஞ்சிலும் போடுவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நானூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அனார்கலி டிஜிட்டல்.
அனார்கலி அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
அனார்கலி டிஜிட்டல் சாரி எப்படி இருக்கு பாருங்க.
செமண்ணா, கிராண்ட் லுக்கில்
இந்த மாதிரி ஒரு புது புது ரகமாக வெரைட்டி வெரைட்டியாக எந்த கடையிலும் கிடைக்காது. நம்ம ஈரோடு ஆர்டிடெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
ஓகேண்ணா,
கலர் டிசைன் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
அது மாதிரி இந்த சாரின்னு கிடையாது, நீங்கள் லோ ரேஞ்சில் மட்டும்தான் மாற்றணும் கிடையாது. எந்த சாரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஐயோ இந்த மாடல் எனக்கு ஓடலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவேன்.
ஓ, அந்த மாதிரி ஆப்ஷன் அவங்க கடையாட்ட நம்பி வரலாம்.
எல்லா ஆப்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. அவங்க கடை வாட்டி வந்து அள்ளிட்டு போகலாம். அவங்க பாரு அவங்க பாட்டுக்கு.
ம் ஓகேண்ணா,
இது சாரி, இது ப்ளவுஸ் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நல்லா டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு சூப்பராக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குது. ரேட் கம்மி தான்,
நான் வெறும் இரநூத்தி எண்பதுண்ணா, டூ எயிட்டி தான்.
இது டூ எயிட்டி தான்.
டூ எயிட்டிக்கு நாங்கள் நம்ம அஞ்சு அஞ்சு ஆறு ரகம் இருக்குது.
தீபாவளி ஸ்பெஷல்.
வந்து அள்ளிட்டு போகலாம். ஒரு ஒரு டிசைனுக்கும் பன்னெண்டு பன்னெண்டு கலர் வரும், பன்னெண்டு பன்னெண்டு சேட்டு வரும், பன்னெண்டு பன்னெண்டு டிசைன் வரும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
வேணுங்கிறது அள்ளிட்டு போகலாம் நம்ம ஈரோடு ஆர்டிடெக்ஸில்.
ஓகே. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து பிளைன் சேரீல உங்களுக்கு digital blouse, work blouse, aari work ப்ளவுஸோட வந்தது.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா saree full stone work, saree full stone ஒர்க்கோட.
full ஸ்டோனோட சூப்பருங்க.
கலர் டிசைன் லைட் வேணால் லைட் இருக்குது, டார்க் வேணால் டார்க் இருக்குது.
ஓகே,
கலர் சார்ட் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் பாருங்கள்.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் வச்சு வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இந்த மாதிரி வந்துடுது.
ஸ்டோனு சாரீ ஃபுல்லாக ஸ்டோனும் வந்துடும்.
ஓகேண்ணா,
ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி குஞ்சத்தோடய வந்துடும்.
செம்மையாக இருக்குண்ணா சேலை.
அட்டகாசமாக இருக்கா சாரி.
தீபாவளி புது மாடலு
தீபாவளி புது மாடல்.
செம்ம ரேட்னா.
ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? கீழே சொல்லுங்க, ஒரு கெஸ் பண்ணுங்க.
ஏன்னா இதுவுமே ஐநூறு கெஸ்ட் தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க் இருக்குது பாருங்க சேரீல,
வெறும் இரநூத்தி எண்பது மட்டுமே.
மதிப்பே போட முடியல. இது இரநூத்தி எண்பதா?
வெறும் இரநூத்தி எண்பது.
பா, செம்ம ரேட்டு. ஓகே
எப்படி இருக்கு பாருங்க சாரி டிசைனு, ஸ்டோனு சூப்பராக இருக்குங்களா?
ஓகே, அட்டகாசமாக இருக்குது. ஓகேண்ணா, சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
வெறும் இரநூத்தி எண்பது.
அருமையான ரேட்டு விற்று போடலாம்.
அருமையான ரேட்டுக்கு தாராளம் ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம்.
ஓகேண்ணா,
வந்து அள்ளிட்டு போகலாம். ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்து நம்பி வரலாம்.
நம்பி வரலாம். ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. அடுத்ததுங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கெல்லாம் ஃபேன்சி மட்டுமே கட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி பட்டு சாரியும் கட்டுவாங்க.
ஓகே, ஓ பட்டு மாடல்ல சூப்பர்ண்ணா.
பட்டு காப்பர் சில்க்கு, ரெட் சாரி உங்களுக்கு எல்லாம் எல்லாம் பட்டும் கலந்து வந்துருந்தீங்களே.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க.
அட்டகாசமாக இருக்குது.
ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இதான் தீபாவளி ஸ்பெஷல்.
ஆமாம், இது பட்டு சேரீ.
ஓகே,
இப்போ ஃபேன்சி தான் சொன்னீங்க. பட்டு சேரீ என்ன ரேட் இருக்குன்னு பார்க்குறேன் சொல்லுங்கள்.
பட் பட்டுலேயே ஃபேன்சியாக வந்துருக்காண்ணா.
ஆமாண்ணா, பட்டுலேயே ஃபேன்சியாக வந்துருக்குது.
அப்பா அழகாக இருக்குண்ணா சேலை.
எவ்வளோண்ணா வரும் இந்த சேலை?
வெறும் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா.
டூ செவன்ட்டி ஃபைவ் தானா?
Two seventy five only.
இப்போ அது பட்டுண்ணா?
பட்டு சாரி ஃபுல் உங்களுக்கு ஜருகை வரும், எங்கேயுமே பிளைன் வராது.
ஓகே
சாரி ஃபுல் ஜருகை வரும். முந்தானியும் பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ஓகேண்ணா. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு மட்டுமே.
நிறைய ரேட்டு வித்துடலாண்ணா.
தாராளமாக ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஏன்னா படப்படலாம் ஓடி போயிரும் கொண்டு போனா.
இங்கே பாருங்க பிளவுஸ் எப்படி பாருங்க, ஒரு மீட்டர் வந்துடும்.
இப்போ ஏன்னா என்ன கட்டு போச்சு? எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தது உங்களுக்கு காப்பர் பட்டு, அதுலேயே உங்களுக்கு இந்த ஜாலர் வச்சு வந்துடும்.
ஓ, ஜாலர் ஒரு கோடை
அதுலேயே ஜாலர், இந்த குஞ்சம் தான் ஜாலருங்கிறது.
அழகா இருக்குண்ணா.
கலர் டிசைன் பாருங்க, பாருங்க வேணுங்கிறது பாருங்க, வந்து அள்ளிட்டு போங்க டக்குன்னு.
இப்போ செம மாடல். ஓகேண்ணா. அவங்க கடையாட்டம் அள்ளிட்டு போகலாம்.
அவங்க கடை போல தான்.
ஓகேண்ணா. ரேட்டு சீப் வேணா.
இந்த ஆஃபர் எல்லாமே தீபாவளி முடிகிற வரைக்கும் தான், தீபாவளி ஆஃபர் மட்டும்தான்.
ஓகேண்ணா. சீப் ரேட்டில்.
சீப் ரேட்டில் இப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அதில் பார்த்தீங்க.
ஓகே,
ப்ளஸ் இந்த குஞ்சம் வந்து உங்களுக்கு எவ்வளோ இருபது ரூபா வந்துடும். நான் வெறும் பத்து ரூபா வச்சு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். உங்களுக்கு குஞ்சத்தோட உங்களுக்கு காப்பர் பட்டு சாரி பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே.
இல்லை ஆஃபர் மேலே ஆஃபர்ண்ணா, அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம் உங்கள் கடை போல வந்து அள்ளிட்டு போகலாம்.
ஓகேண்ணா. செமையாக இருக்கு பாருங்க.
நீங்கள்
ஆர்டிடெக்ஸ் வரணும்.
ஆர்டிடெக்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் குவில் குவிலாக அள்ளிட்டு போகலாம் சரக்கு.
ஓகேண்ணா, பக்காவாக இருக்கும்.
பக்காவா வேற லெவலில் இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பார்க்கலாம்ண்ணா.
அடுத்துங்க குபேரா பட்டு.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரா பட்டு. ஆமாம், தீபாவளிக்காக நியூ கலெக்ஷன் குபேரா பட்டு ஆறுநூறு அறுநூத்தி ஐம்பதுக்கு வித் ஆகிட்டோம்.
இது ஓகே
எல்லாமே வெறும் நானூறுரூவா.
ஓகேண்ணா. வெறும் நானூறுபா.
வெறும் நானூறுரூவா குபேரா பட்டு
அழகா இருக்குண்ணா. அள்ளிக்கிட்டு போகலாம் கடைக்கு வந்தா.
அள்ளிட்டு போகலாம். கலர் பார்த்தீங்கன்னா வெறும் எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாருங்கள். இதே கலர் தான்.
எவ்வளோ சொன்ன எவ்வளோ சொன்னீங்க?
ஆனால் வெறும் நானூறு, வெறும் நானூறு.
நானூறுபாயா? எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
நானூறுரூவாய்க்கு குபேரா பட்டு ஈரோடு மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, நம்மள்ட்ட எடுத்துக்கலாம்.
சொன்ன ரேட்டுக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்.
சொன்ன ரேட்டுக்கு நீங்கள் எத்தனை பீஸ் தான் கணக்கெலாம் கிடையாது. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ, ஒரு பேல் வேணும்னா ரெண்டாயிரம் பீஸ் மூணாயிரம் பீஸ் எல்லாம் ரெடி ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு போங்க.
ஓகே, நேரில் வரணும்.
உங்கள் கடை நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
வாங்க சாஃப்ட் சில்க்,
சாப்பிட்டு ஓகேண்ணா. சேலை
சாஃப்ட் சில்க் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ சாப்பிட்டே அவ்வளோதான்.
சாஃப்ட் சில்க்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா. பார்டரோட கான்ட்ராஸ்ட் நான் கொடுக்குற ரேட்டு வெறும் நானூற்றி ஓன் ப்ரொடக்ஷன்னா
நீ நீங்கள் கொடுக்குற ரேட்டு, அவங்க விற்க அவங்க விற்கிற ரேட்டு. ஓகேண்ணா. சொந்த இருப்புங்களா?
சொந்த தயாரிப்பு நானூற்றி ஐம்பது ரூபா.
அதெல்லாம் இந்த ரேட்டு.
ஆமாம், ஆல்ரெடி நாங்கள் விற்றது ஆறுநூறு அறுநூத்தம்பது விற்றுட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ சொந்தமாக தயாரிக்கிறதுனால வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆஃபர் ரேட்டில்.
ஆமாம், நானூற்றி ஐம்பது இருக்குது. இதோட கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும் நானூற்றி எண்பதுல இருக்குது, ஐநூறு இருக்குது, ஐநூற்றம்பது இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது.
ஓகேண்ணா.
எல்லா ரேட்லையும் ஸ்டார்டிங் இருக்குது.
ஸோ சாம்பிளுக்கு நாலு பீஸ்.
ஆமாம், சாம்பிளுக்கு நாலு பீஸ் நாலு கலர் காட்டுறேன். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் டிசைனாக கலர் நிறையா இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது.
இதில் அந்த சரி, இந்த கல்யாண பார்ட்டி வரலாமா?
ஆனால் இப்போ கல்யாண பார்ட்டி, அதை காது குத்து யார் வேணால் வந்து எடுத்துக்கலாம். மினிமம் பத்து சேலைக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
சேலை வேஷ்டி.
சாரி, இன்ஸ்கர்ட், பிளவுஸ், நைட்டி, சுடிதார் முடி எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. கல்யாண பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா சாரி, வேஷ்டி எல்லாமே, colour set matching, white set எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது, வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே சரி.
டிஜிட்டல் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும்.
ஓகேண்ணா. செம்மையாக இருக்குண்ணா.
பிளவுஸ் உங்களுக்கு எவ்வளோ வரும்னு நினைப்போம். நார்மலாக நாங்கள் இது ஆல்ரெடி நாங்கள் விற்றுட்டு இருந்ததே ஆறுநூறு ஏழ்நூறு அந்த ரேஞ்சுக்கு விற்றுட்டு இருந்தது.
பாக்ஸ் ஐட்டம்.
ஆமாம், பாக்ஸ் இந்த மாதிரி கேட்லாக் செட்லாம்.
ஓகே,
இப்போ ஸ்டார்டிங் வெறும் நானூறுரூவா முந்நூற்றி எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆயிருக்குது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா.
பரவாயில்லைங்களே.
இந்த மாதிரி ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு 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 கலர்ஸ் வந்துடும், எட்டு டிசைனில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
பிடிச்ச மாதிரி எடுத்து அதான் பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆமாம், செட். இந்த இந்த ஐட்டம்லாம் இந்த கேட்லாக் ஐட்டம்ஸ் எல்லாமே செட்டாக தான் வரும். எட்டு எட்டு பீஸ் எட்டு எட்டு. அப்போ தான் வியாபாரி எடுத்துகிட்டு போய் விற்க முடியும்.
கலெக்ஷன் காட்ட முடியும்.
ஆமாம், கலெக்ஷன் காட்ட முடியும். ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா மற்ற பீஸ் அவங்களால ஒரு கலர் தான் எடுத்துட்டு மற்ற கலர் வேணுங்க அந்த மாதிரி தேடி கேட்பாங்க இந்த இந்த குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், கரெக்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா செட்டாக தான் வரும்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஆனால் இது வரைக்கும் சேரீ காட்டுனீங்க. அடுத்தது
நான் அடுத்து பார்க்குறது ப்ளவுஸு.
பிளவுஸ்.
பிளவுஸ் பிட்டு ஸ்டார்டிங் எவ்வளோ வரும் நினைக்கிறேண்ணா?
பிளவுஸ் தான் ஸ்டார்டிங் இருபத்தஞ்சு ரூபா வருதுங்களா?
வெறும் பத்து ரூபா.
வெறும் பத்து ரூபாவா?
வெறும் பத்து ரூபா.
என்ன சொல்கிறீங்க? பத்
கட்டு கட்டாக எடுத்துகிட்டு போகலாம், ரக ரகமாக எடுத்துகிட்டு போகலாம். வெறும் பத்து ரூபா பிளவுஸ் பிட்டு.
பத்து ரூபாய்க்கு பிளவுஸா?
ஆமாம், அள்ளி கொட்டலாம் பாருங்க, வெறும் பத்து ரூபா.
அள்ளி கொட்டலாம். வா, தீபாவளி ஆஃபரில்
தீபாவளி ஆஃபர் வெறும் பத்து ரூபா.
நம்ம ஈரோடு ஆதி டெக்ஸ்டைல் தான்.
ஈரோடு ஆர்டிடெக்ஸ்ல வெறும் பத்து ரூபா பிளவுஸ் பிட்டு ஸ்டார்டிங்.
சூப்பர்ண்ணா. சார் அடுத்தது இந்த நைட்டி பாவாடை எல்லாமே இருக்கு.
நான் நம்மள்ட்ட saree, inskirt, blouse, nighty, churidar material, tops எல்லாமே இருக்குது பாருங்க. பண்டல் பண்டலாக எல்லாம் ரக ரகமாக அடிக்க வச்சிருக்கு. நைட்டி செக்ஷன் பிளவுஸு, design blouse, aari work blouse, எல்லா ப்ளவுஸுமே உங்கள்கிட்ட இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
நம்மள்ட்ட இருக்க வேணுங்கிறத வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, நம்பி வரலாம்.
நம்பி ஈரோடு ஆர்டிடெக்ஸுக்கு வாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. வாழ்க விவசாயி, வளர்க நெசவாளி.
ஓகே.